சில நாட்களுக்கு முன்னாடி நேட்டோ சீஃப் அமெரிக்காவுக்கு போய் இதுவரைக்கும் யுக்ரைனுக்கு எதிராக இருந்த ட்ரம்ப் அவர்களையே கன்வின்ஸ் பண்ணி யுக்ரைனுக்கு அதிகப்படியான ஆயுதங்களை ஏற்றுமதி பண்ணுறதுக்கு அவரை சம்மதிக்க வச்சிருக்காங்க. சம்மதிக்க வச்சதுக்கு அப்புறமா அப்படியே வந்து நேட்டோ சீஃப் ப்ரெஸ் பிரீஃபிங்கில் நீங்கள் இந்தியா, சீனா, பிரேசிலோட தலைவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ரஷ்யா பீஸ் டாக்ஸுக்கு வராத பட்சத்தில் ரஷ்யன் ஆயில் அண்ட் கேஸை வாங்குற உங்கள் நாடுகள் மேலே கடுமையான சாங்ஷன்ஸை போடுவோம், நூறு சதவீத சாங்ஷன்ஸை தயாராக எதிர்பார்த்து காத்துருங்க அப்படின்னு பகிரங்கமான மிரட்டலை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் அவர்கள் நேரடியாக யுக்ரைனுக்கு ஐம்பது நாளைக்குள்ள ரஷ்யன்ஸ் பீஸ் டாக்குள்ளே வரலன்னா மாஸ்கோவை தாக்குறதுக்கு உங்களுக்கு நான் பர்மிஷன் கொடுக்குறேன் அப்படின்றத சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதை தாக்குறதுக்கு தேவையான ஆயுதத்தையும் வழங்குறேன்னு இருக்காரு. ஸோ இன்னைக்கான காணொலியில் நேட்டோ மற்றும் அமெரிக்காவோட பகிரங்க மிரட்டல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு இது ரஷ்யா மற்றும் இந்தியா, சீனா, பிரேசிலுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்றதையும் தெளிவாக பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் டிபி டிஃபென்ஸ். முதல் விஷயம், ட்ரம்ப் அவர்கள் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்ததிலிருந்து அவரோட நடவடிக்கையை நம்ம உன்னிப்பாக கவனிச்சோம் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் புட்டின் அவர்களை பெருமையாக பேசி யுக்ரைனிய அதிபர் ஜெலன்ஸ்கியை ரொம்ப மட்டமாக பேசினாங்க. ஜெலன்ஸ்கியை நேரடியாக அமெரிக்காவுக்கு கூப்பிட்டே அசிங்கப்படுத்தினாங்க. இவ்வளோ தூரம் மோசமாக பண்ணதுக்கப்புறமா இன்னைக்கு ரஷ்யா அமெரிக்காவோட ஆட்டத்துக்கு ஆட முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா யுக்ரைனோட சைடுக்கு ரஷ்ய அதிபரான ட்ரம்ப் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட சப்போர்ட்டை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு. அதன்படி தான் நேட்டோ சீஃப் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கு வந்தப்ப யூரோப்புக்கு அதிகப்படியான ஆயுதங்களை ஏற்றுமதி பண்ணுறோம், அந்த ஆயுதங்களை நீங்கள் யுக்ரைனுக்கு சப்ளை பண்ணுங்க, ஐம்பது நாளைக்குள்ள ரஷ்யா இந்த பீஸ் டாக்குக்குள்ளே வரலை அப்படின்னா நான் நேரடியாக யுக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுக்குறேன் அப்படின்னு ட்ரம்ப் ஒப்புதல் அளிச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, ட்ரம்ப் அவர்கள் அதிரடியாக நிறைய ஆக்ஷன்ஸை எடுப்பார் அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி இந்த ஐம்பது நாளைக்கு அப்புறமா புட்டின் அவர்கள் எந்த ஒரு பீஸ் டாக்குக்கும் வராத பட்சத்தில் யுக்ரைனுக்கு அதிகப்படியான ஏடாக்ஸ் ஏடாக்ஸ் அப்படின்றத பற்றி உங்களுக்கு தெரியும், லாங் ரேஞ்ச் ஆர்ட்லரி மிசைல்ஸ் ஹைமார்ஸில் பொருத்தி பறக்க விடுறது. அந்த மிசைல்ஸ் எல்லாத்தையுமே அஃபிஷியல் ரஷ்யன் டெரிட்டரிக்குள்ளே பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது தான் இப்போ வரைக்கும் யுக்ரைனுக்கு கொடுத்துருக்க நிபந்தனை. ஈவந்தோ அதுக்கு ரேஞ்ச் இருந்தாலும் ரஷ்யன் டெரிட்டரிக்குள்ளே யுக்ரைனியர்கள் ஹைமார்ஸாக பயன்படுத்தக்கூடாது. அதாவது internationally recognise Russian territory, Crimea Russian territory கிடையாது, அதனால் அந்த பகுதியில் அவங்க பயன்படுத்தலாம். இப்போது புட்டின் அவர்களுக்கு எதிராக ட்ரம்ப் என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்னோட ஏடாக்ஸ், ஹைமார்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் மைல் தொலைவுக்கு போகக்கூடிய கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற tomahawk க்ரூஸ் மிசைல்ஸே நான் உங்களுக்கு தரேன், மாஸ்கோவையே உங்களோட ஏவுகணைகளை வச்சு நீங்கள் தாக்குங்க அப்படின்னு யுக்ரைனுக்கு அறிவுரையை கொடுத்துருக்காரு ட்ரம்ப். ஸோ ஐம்பது நாளைக்கு அப்புறமா இந்த போரை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு நேட்டோ மற்றும் அமெரிக்கா தயாராக இருக்காங்க அப்படின்றத தெளிவுபட உலகத்துக்கு நிரூபிச்சிட்டாங்க.
ஸோ இதுக்கு முன்னாடி யுக்ரைனியர்கள் ரஷ்ய தலைநகரத்தை தாக்கிக்கிட்டு தானே இருந்தாங்க, அவங்களோட ஆயில் ரீஃபைனரையும் அடிச்சுக்கிட்டு தானே இருந்தாங்க. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது எல்லாமே யுக்ரைனியர்களோட தனிப்பட்ட முயற்சி. யுக்ரைன் தனித்து உள்நாட்டில் இருக்கக்கூடிய ட்ரோன் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தான் ரஷ்யன் டெரிட்டரிக்கு உள்ள இவ்வளோ தூரம் ஊடுருவி தாக்குதல் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அமெரிக்கா நேட்டோ கொடுக்குற ஆயுதங்களை பயன்படுத்தி இன்டர்நேஷனலி ரெக்கக்னைஸ் ரஷ்யன் டெரிட்டரிக்குள்ள ஒரு தடவை கூட யுக்ரைனியர்கள் தாக்குதலை நடத்தலை. இதுதான் உண்மையும் கூட. பட் இப்போ ரெண்டு பேருமே ஓப்பனாக வந்து எங்களோட மிசைல்ஸை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம் மாஸ்கோவை தாக்குறதுக்குன்னு சொல்கிறப்ப, இதற்கு கடுமையான விளைவுகளை புட்டின் அவர்கள் கிட்ட இருந்து எதிர்பார்ப்பீங்க அப்படின்னு நான் சொல்லலை. ஷெர்கை லாவ்ரோவ், ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டர், சமீபத்தில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொல்லியிருப்பார், அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் அவர்களோட மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் பயப்படல, எங்களுக்குன்னு சில அப்ஜெக்டிவ்ஸ் இருக்குது, அந்த அப்ஜெக்டிவ்ஸை நோக்கி நாங்கள் போய்கிட்டே இருக்கோம், அவ்வளவுதான் அப்படின்ற ஸ்பீச் அவர் முடிச்சிட்டார். சரி, வெப்பன்ஸ் வைஸ் இந்த மாதிரி அவங்களுக்கு உதவிகள் பண்ணி ரஷ்யாவுக்கு எதிராக அவங்க காரியங்களை நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. ட்ரேட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யன் பொருளாதாரத்தை மண்டியிட வைக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இந்தியா, பிரேசில், சீனா மூன்று நாடுகள் ரஷ்யா கிட்ட இருந்து அதிகப்படியான எண்ணெயை வாங்கிக்கிட்டு இருக்கு. இந்த எண்ணெய் உற்பத்தி மற்றும் எண்ணெய் ஏற்றுமதியை தடுத்து நிறுப்பி நிறுத்திட்டாங்க அப்படின்னா ரஷ்ய பொருளாதாரம் பயங்கரமாக அடி வாங்கும். ஏன்னா ரஷ்யாவில் இப்போ அவங்களோட பொருளாதாரம் ஸ்டேபிளாக நிற்குதுன்னா ரெண்டே ரெவன்யூ சோர்ஸ் தான், ஒன்று ஆயில் அண்ட் கேஸ், இன்னொன்று மிலிட்டரி. ஆயில் அண்ட் கேஸை கட் பண்ணிட்டாங்கனாலே மிலிட்டரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் அவங்களால மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ ரஷ்யன் எக்கனாமி கொலாப்ஸ் ஆயிரும் அப்படின்றது நேட்டோ மற்றும் அமெரிக்காவோட எண்ணமாக இருக்குது. இப்போது ஆயில் அண்ட் கேஸ் ரீஃபைனரிஸ் மற்றும் சேலை கண்ட்ரோல் பண்ணணும்னா ஆயில் அண்ட் கேஸை வாங்கக்கூடிய கண்ட்ரிஸை அவங்க கண்ட்ரோல் பண்ணணும். அதனால தான் அமெரிக்கா இப்போ பிரேசில், இந்தியா, சீனாவை டார்கெட் பண்ணுது. எப்படி கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்னா, ரஷ்ய எண்ணெயை வாங்குற நம்மளோட நாட்டுக்கு எதிராக நூறு சதவீத பொருளாதார தடையை போடுவாங்க. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வரக்கூடிய பொருட்கள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இயங்கக்கூடிய கம்பெனிஸ் இந்தியாவில் பண்ணுற சர்வீஸ் மற்றும் இந்தியாவில் இருக்கிற கம்பெனிஸ் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு பண்ணுற சர்வீஸ், இது எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுருவாங்க. உடனடியாக இந்திய பொருளாதாரம் பெரிய சிக்கலுக்குள்ளே போகும். மற்றும் ரஷ்யன் ஆயில் அண்ட் கேஸை வாங்குறதுக்கு பொருளாதார தடையை போடுவாங்க. இதன் காரணமாக நம்ம ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ரஷ்யன் ஆயில் அண்ட் கேஸை வாங்கி யூரோப்பியன் கண்ட்ரிஸ் மற்றும் அமெரிக்காவோட பொருளாதார தடைக்கு கீழே வர்றது, இல்லை அப்படின்னா வேறு நாடுகள் கிட்ட இருந்து ஆயில் அண்ட் கேஸை வாங்கி பொருளாதார தடையிலிருந்து தப்பிக்கிறது. அப்படி நம்ம ரெண்டாவது ஆப்ஷனை சூஸ் பண்ணோம்னாலுமே அது நம்மளோட பொருளாதாரத்துக்கு நல்லது கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் ஆல்ரெடி ஆயில் அண்ட் கேஸுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குது. ரஷ்யா மாதிரி பெரிய மார்க்கெட்டை விட்டுட்டு நம்ம போகிறோம் அப்படின்னா இப்போ ஆல்ரெடி இருக்கிற மார்க்கெட்டில் ஆயிலோட டிமாண்ட்ன்றது அதிகமாகும். ஸோ பேரலோட டாலர் மதிப்பு மிகவும் அதிகமாகும். அப்போது சாமானிய மக்களான நம்ம பெட்ரோல் பங்கில் போய் பெட்ரோல் போடுறப்ப இன்றைக்கி நூறுரூவாய்க்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பொருளாதார தடை அப்படின்றது நம்ம மேலே தீவிரமாக வழங்கப்பட்டுச்சு. அண்ட் நம்ம ஆயில் அண்ட் கேஸுக்கு வெளியே போனோம் அப்படின்னா நூற்றம்பது இரநூறுவா வரைக்கும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இதை தான் நேட்டோ நாடுகள் நமக்கு எதிராக பண்ண இருக்காங்க. ஆனால் இதில் ஒரு முக்கியமான ஹிப்பாக்ரஸி இருக்குது. அதை இந்த நேட்டோ நாட்டோட சீஃப் வந்து வாயவே திறக்கல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேட்டோ கண்ட்ரிஸுமே ஆயில் அண்ட் கேஸை வேறு யார்கிட்டயாவது இருந்து வாங்கி தான் ஆகணும். ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்து வாங்கலை அப்படின்னா மிடில் ஈஸ்ட்ல இருந்தோ இல்லை அமெரிக்கா கிட்ட இருந்தோ வாங்கணும். ஆனால் ஆயில் அந்த அளவுக்கு உற்பத்தி பண்ணாத மிடில் ஈஸ்ட் மற்றும் அமெரிக்கன் மார்க்கெட் கிட்ட இருந்து அவங்களோட தேவையை பூர்த்தி செய்ய முடியாதுன்றப்ப அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏற்கனவே இந்தியா, சீனா, பிரேசில் மாதிரியான நாடுகள் அதிகப்படியான ரஷ்யன் கேஸை டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் வாங்குது, தேவைக்கு அதிகமாக வாங்குது. அப்போது தன்னோட தேவையை பூர்த்தி செஞ்சதுக்கு அப்புறமா மிச்சம் இருக்கிற ஆயிலை ரீஃபைன் பண்ணி பெட்ரோல், டீசல், கேஸ் அப்படின்னு அதை ரீஃபைன் பண்ணி தன்னோட ப்ராடக்டாக திருப்பி மறுபடியும் இந்த நேட்டோ கண்ட்ரிஸுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. ரஷ்யாவிலிருந்து வரக்கூடிய க்ரூட் ஆயில் இந்தியா, சீனா, பிரேசிலுக்கு போய் அங்கே இந்த க்ரூட் ஆயில் அங்கங்கே இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்களால் ரீஃபைன் பண்ணப்பட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் அதானி குரூப் இருக்குது மற்றும் ரிலையன்ஸ் இருக்காங்க. இவங்களோட ரீஃபைனரிஸில் ரீஃபைன் பண்ணப்பட்டு பெட்ரோல் டீசலாக மீண்டும் நேட்டோ நாடுகளுக்கு தான் போகுது. அப்போது நேட்டோ நாடுகள் ரஷ்யா கிட்ட இருந்து டைரக்டாக ஆயில் அண்ட் கேஸை வாங்காமல் தேர்ட் பார்ட்டி கிட்ட இருந்து ஆயில் அண்ட் கேஸை வாங்குறாங்க. இதோட ஒரு ரஃப் எஸ்டிமேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யுக்ரைனுக்கு நேட்டோ நாடுகள் செலவு பண்ண தொகை பத்தொம்போது பில்லியன். ஆனால் அதே இது ரஷ்யா கிட்ட இருந்து அவங்க வாங்கின ஆயில் அண்ட் கேஸோட மதிப்பு இருபத்தி ரெண்டு பில்லியன். யுக்ரைனுக்கு அவங்க செலவு பண்ணதை விட அதிகமாக ரஷ்யன் ஆயில் அண்ட் கேஸை நேட்டோ நாடுகள் தான் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஹிப்பாக்ரஸி பாருங்க. அப்போது இந்த நேட்டோ நாடுகள் போடுற பொருளாதார தடை அப்படின்றது நம்ம மேலே மட்டும் விழுகாதுங்க, திருப்பி இவங்க தலையிலையும் தான் விழுகும். நான் இங்கிலாந்தில் இருந்த சமயத்தில் அதிகப்படியாக கேப்ஸை பயன்படுத்துகிறப்ப அந்த டிரைவர்ஸ் கூட இருந்த கான்வர்சேஷனில் அவங்க சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஷ்யா யுக்ரைன் போர் வந்ததுன்னு தான் வந்துச்சு, இங்கிலாந்தில் பெட்ரோல் விலையெல்லாம் ஏறி போயிடுச்சுப்பா, ஏன் தான் ஏறிச்சு எப்படின்னு தெரியலை, ஆனால் இந்த போர் முடிகிற வரைக்கும் பெட்ரோல் விலை இறங்காதுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி அந்த நாட்டு மக்கள் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போது மறுபடியும் இந்தியா மாதிரியான கண்ட்ரிஸ் கிட்ட இருந்து சீப்பாக டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் அவங்க ரீஃபைன் பண்ணப்பட்ட டீசல் பெட்ரோலை வாங்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இதுக்கும் இவங்க சாங்ஷன்ஸை போட்டாங்க அப்படின்னா already I think one pound fifty பியில் இருக்கிற பெட்ரோல் விலை ரெண்டு மூணு பவுண்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நான் கால்குலேட் பண்ணி கன்வெர்ட் பண்ணி சொல்லணும் அப்படின்னா இந்திய மதிப்பில் சுமாராக ஒரு லிட்டருக்கு இங்கிலாண்டுக்காரங்க இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறுரூவாய்க்கு போடுவாங்க. அண்ட் இந்தியாவில் நம்ம ஒரு லிட்டர் நூற்றம்பது ரூபாய்க்கு போடுவோம். ஸோ நம்மளோட பாதிப்பு அவங்களுக்கு தான். ஆனாலும் நேட்டோ நாடுகள் எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவாங்க, ரஷ்யாவை எப்படியாவது தோக்கடிக்கணுன்ற முடிவில் இருக்காங்க. இவங்க கீழே போகிறது இல்லாமல் ஒட்டுமொத்த ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸையும் கீழே இறக்கி விட போகிறாங்கன்றது தெரிஞ்சு போயிருச்சு. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சு கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.